ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பத்தி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜரை ஒரு கற்பக மரத்தோடு ஒப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா இந்த தேவலோகத்துல பாரிஜாத்தம், கற்பக மரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்திடம் போய் நாம எது கேட்டாலும் கொடுக்கும். ஆனா அந்த மரத்துக்கும் ராமானுஜருக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்காம். ஒரு வித்தியாசம் என்னன்னா, கற்பக மரம் அதனிடம் மற்ற விஷயங்கள் எதை கேட்டாலும் கொடுத்துடும். நீ உன்னையே கொடுன்னு கேட்டா கொடுக்காது. ஆனா ராமானுஜர் எப்படின்னா மற்ற விஷயங்களையும் கொடுப்பார், உங்களையே தர வேண்டும்னு கேட்டா இன்னும் சந்தோஷமாக அடியார்களான நமக்கு தம்மையே தந்து விடுவார் ராமானுஜர். இது ஒரு வேறுபாடு. ரெண்டாவது வேறுபாடு, கற்பக மரத்தை அது இருக்கும் இடத்துக்கு நாம தான் தேடிட்டு போகணும். ஆனா ராமானுஜரை பொறுத்தவரை அப்படி இல்லை. நம்மை தேடி வரக்கூடிய கற்பக மரம், அடியார்களான நாம எங்க இருக்கோமோ நம்மை தேடி ராமானுஜர் வந்து நமக்கு செய்ய வேண்டிய அனுகிரகம் எல்லாம் செய்கிறார் என்றால் இப்படி ஒரு கற்பக மரத்தை வேறு எங்குமே பார்க்க முடியாது என்கிறார். அதுதான் ஐம்பத்தி மூன்றாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? அடியன் சேவிக்கும் போது ஒரு நுட்பத்தோடு சேவிக்கிறேன், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அர்த்தம் சொல்லும் போது அதற்கான காரணத்தையும் சொல்கிறேன். அற்புதன் செம்மை இராமானுசன் என்னையாள வந்த கற்பகம் கற்றவர் காமுரு சீலன் கருதரிய பற்பல் உயிர்களும் பல்லுலகு யாவும் பரணது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. அற்புதன் செம்மை இராமானுசன் என்னையாள வந்த கற்பகம் கற்றவர் காமுரு சீலன் கருதரிய பற்பல் உயிர்களும் பல்லுலகு யாவும் பரணதென்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே என்பது பாசுரம். இப்போ ராமானுஜரின் பெருமையை மீண்டும் சொல்லத் தொடங்குகிறார் திருவரங்கத்தமுதனார். அற்புதன் செம்மை இராமானுசன்னர். ஏன்னா போன பாட்டுல ராமானுஜர் அற்புதங்கள் செய்வார் என்று சொல்லிவிட்டார் திருவரங்கத்தமுதனார். பொதுவா இந்த அற்புதம் செய்பவர், அதிசயம் செய்பவர்னா உலகத்துல நாம வேற விதமா பாக்குறோம். சில பேர் மந்திரவாதி, மாயாஜாலம் பண்றார், அப்படி இப்படி பண்ணி மக்களை மயக்குகிறார், அது போல அற்புதமோன்னு நாம நினைச்சிருவோம் இல்லையா? அதனாலதான் அதை தெளிவுபடுத்துகிறார். அற்புதன் ராமானுஜருக்கு மாயாஜாலம் எல்லாம் பண்ண தெரியுங்கிறது வேற விஷயம். ஆனால் செம்மை, செம்மைனா நேர்மைன்னு அர்த்தம். ராமானுஜர் நேர் வழியில் தான் எல்லாம் செய்வாரே ஒழிய எனக்கு மாயம் தெரியும், மேஜிக் பண்ண தெரியுங்கிறதுக்காக அதனால் யாரையும் மயக்கக்கூடிய மற்றவர்களோடு தயவு செய்து ராமானுஜரை ஒப்பிட்டு, அந்த ஒப்பிடுவதே பெரிய பாபம், அந்த மாதிரி செய்து விடாதீர்கள். அற்புதன் செம்மை ராமானுசன், அத்தனை அற்புதங்களும் செய்ய தெரிந்தாலும் செம்மை நேர்மையோடு இருப்பவர் ராமானுஜர். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் நாம் நிறைய பார்க்கிறோம், நிறைய பேர் வந்து தங்கள் கொள்கைகளை எடுத்து சொல்றதே இல்லை. இதுதான்ப்பா கொள்கை, இது ஆத்மாவுக்கும் இறைவனுக்கும் இதுதான் தொடர்பு, இதன் அடிப்படையில நீ இறைவனை வழிபடவா அப்படின்னு எடுத்து சொல்றதை விட, நான் அந்த மேஜிக் பண்றேன் பாரு, இப்படி பண்றேன் பாரு, வாய்க்குள்ளேந்து எடுத்து காட்டுகிறேன், கையிலிருந்து புதிதாக ஒரு பொருளை உருவாக்குகிறேன், இதையெல்லாம் சொல்லி சிஷ்யர்களாவாவா சம்பாதிச்சுன்னு போயிடுறா. ஆனா ராமானுஜருக்கு பண்ண தெரியாத மேஜிக்னு இல்லை, அவருக்கு எல்லாம் பண்ண தெரியும். ஆனா அவர் லாஜிக்கலா அர்த்தங்களை சொல்லுவார், அவர் சித்தாந்தத்தை எடுத்து சொல்லுவார். இந்த சித்தாந்தத்தை தெரிந்து கொண்டு பெருமாள்டவான்னு சொல்லுவாரே ஒழிய, அற்புதம் என்பதால் அந்த அற்புதத்தை காட்டி இழுக்க மாட்டார். செம்மை என்ற நேர்மையால் தான் சிஷ்யர்களை திருத்தி பணிகொள்வார். அதான் அற்புதன் செம்மை ராமானுசன். நமக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா மேஜிக் பண்ண தெரிஞ்சாலும் லாஜிக்கை சொல்லி இழுப்பார். அற்புதம்ங்கிறது மேஜிக், செம்மை என்பது நேர்மையான லாஜிக். அற்புதன் செம்மை ராமானுசன். அவர் எப்படிப்பட்டவர்னா, என்னை ஆள, என்னை ரொம்ப தாழ்ந்தவனான பாபம் செய்தவனான நீச்சனான அடியேனை கூட ஆள, ஆள என்றால் அடிமை கொள்ளன்னு அர்த்தம். அடியேனை தொண்டனாக ஏற்றுக்கொண்டு தலைவனாக இருந்து அடிமை கொள்வதற்காக என்னை ஆள வந்த கற்பகம். அந்த வந்த கற்பகம்ங்கிறத சேர்த்து சொல்லணும். பொதுவாக இந்த பாட்டை சேவிக்கும் போது அற்புதன் செம்மை ராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம்னு படிச்சிருவா. இங்க ஆள வந்தன்னு சேர்த்து படிச்சிடக்கூடாது. என்னை ஆள, என்னை ஆள வேண்டும் என்பதற்காக வந்த கற்பகம். கற்பக மரம்னு தேவலோகத்துல ஒண்ணு இருக்கு, அது இருக்கிற இடத்துல இருக்கும், அது நம்மை தேடி வந்தெல்லாம் ஒண்ணும் கொடுக்காது. ஆனால் ராமானுசர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, வந்த கற்பகம். எங்கிருந்து எங்கு வந்த கற்பகம்னா, அவர் வைகுண்டத்திலே இருந்த கற்பகம், வைகுண்டத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்த கற்பகம், அவதாரம் செய்து வந்த கற்பகம். இதுதான் கற்பக மரத்துக்கும் ராமானுஜருக்கும் உள்ள வேறுபாடு. மரம் என்பது இருக்கும் இடத்தில் தான் இருக்கும், ஆனா இவரோ வந்த கற்பகம். அந்த கற்பக மரம் தன்னை கொடுக்காது, மத்ததை தான் கொடுக்கும். ஆனா ராமானுஜர் என்ற கற்பக மரம் நமக்கு அறத்தோடு கூடிய நல்ல வாழ்வையும் கொடுப்பார், அறத்துக்கு உட்பட்டு பொருளையும் கொடுப்பார், அறத்துக்கு உட்பட்ட இன்பத்தையும் கொடுப்பார், எல்லாத்துக்கும் மேல பேரின்பம் வீடாகிய மோட்சத்தையும் கொடுப்பார். அப்ப தர்ம அர்த்த காம மோட்சம் நான்கையும் என் தன்னையே தரக்கூடிய ஒரு கற்பக மரம்னா ராமானுஜரை போல் உண்டா? அதனால என்னை ஆள, அடியேனை அடிமை கொண்டு நன்மை செய்வதற்காக வந்த கற்பகம், வைகுண்டத்திலிருந்து பூமிக்கு வந்த கற்பகம் ராமானுஜர். ஏன்னா ஒரு முறை வாழும் ராமானுஜர்னு போற்றப்படும் திருச்சித்திரக்கூட்டம் டாக்டர் ஏ we are சுவாமி அடியேனை அழைத்து இந்த பாசுரத்தை சேவிக்க சொன்னார். அப்ப அடியேன் சேவிச்சேன், அற்புதன் செம்மை ராமானுசன் என்னையாள வந்த கற்பகம்னு. அப்ப சுவாமி சாதிச்சார், இதை கரெக்டா சொல்றியான்னு பாப்போன்ட்டு தான் அடியேன் சொல்ல சொன்னேன். ஏன்னா பொதுவாக இந்த பாட்டை என்னை ஆள வந்த கற்பகம் அப்படின்னு பிரிச்சு படிச்சிருவா. அதை விட என்னையாள வந்த கற்பகம் என்று அதை அப்படி பிரிப்பதுதான் ரொம்ப உச்சிதம், வியாக்கியானத்துக்கும் அதுதான் ஏற்றதுன்னு சொல்லி திருச்சித்திரக்கூட்டம் சுவாமி அடியேனிடம் பகிர்ந்து கொண்டார். அதை உங்களிடம் அடியேன் பகிர்ந்து கொள்கிறேன். அப்ப அற்புதன் செம்மை ராமானுசன் என்னையாள வந்த கற்பகம். மேலும் ராமானுஜர் எப்படிப்பட்டவராம்? கற்றவர் காமுரு சீலன். கற்றவர்னா கற்றறிந்த சான்றோர்கள், பண்டிதர்கள். காமுருனா விரும்பக்கூடிய, சீலன் என்றால் குணங்கள் நிறைந்தவர், நல்லோர்கள் விரும்பி வியந்து போற்றக்கூடிய அத்தனை நற்குணங்களும் ராமானுஜருக்கு உண்டாம். இதற்கு வியாக்கியானத்திலே பிள்ளைலோகம் ஜீயர் ஒரு சரித்திரத்தை உதாரணமாக காட்டுகிறார். என்ன சரித்திரம்னா, ஸ்ரீரங்கத்துக்கு திருக்கோட்டியூர் நம்பி, ராமானுஜருடைய ஐந்து ஆச்சாரியர்கள்ல ஒருவர் திருக்கோட்டியூர் நம்பி ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருள்கிறார். அப்போது ராமானுஜர் ஆச்சாரியன் வந்திருக்காரே, அவரை போய் சேவிக்கணும்னு காவிரிக்கரை மணல், அதிலே திருக்கோட்டியூர் நம்பி நின்று கொண்டிருக்கிறார். ராமானுஜர் போய் விழுந்து சேவிச்சுட்டார். ஆனால் ஆச்சாரியனை விழுந்து நமஸ்கரிக்கிறோம்னா ஆச்சாரியன் எழுந்துருன்னு சொல்ற வரைக்கும் எழுந்துக்க கூடாது, கீழேயே கிடக்கணும். அப்போ பகல் பன்னெண்டு மணி, ஒரு சித்திர மாசம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கத்திரி வெயில், அக்னி நட்சத்திரம், சித்திர மாசம், காவிரி மணல், பகல் பன்னெண்டு மணி. ராமானுஜர் அப்படியே காவிரி மணல்ல விழுந்துட்டார். விழுந்து அப்படியே கிடக்கார். ஏன்னா திருக்கோட்டியூர் நம்பி எழுந்துருன்னு இன்னும் சொல்லலையும், அப்படியே கிடக்கிறார் ராமானுஜர். இதை சிஷ்யர்கள்லாம் வந்து பாக்குறா. அவர்கள்ல ஒரு சிலருக்கு பயமா, அவர் ஆச்சாரியனை சேவிச்சுட்டு இருக்கார், நாம ஏதாவது குறுக்க போய் எழுந்துருங்கோன்னு ராமானுஜரை எழுப்பி விட்டா நமக்கு ஏதாவது பாபம் வந்துருமோ, ஒரு சிலர் அஞ்சினார்கள். வேறு ஒரு சிலர் பார்த்தாளாம், ஆஹா ராமானுஜருக்கு எப்பேற்பட்ட ஆச்சாரிய பக்தி, அந்த கோணத்தில் பார்த்தார்கள். வேறு சிலர் நாம ஏதாவது போய் தடுத்தா திருக்கோட்டியூர் நம்பி நமக்கு சாபம் கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படி யோசித்தார்கள். இன்னும் ஒரு சிலர் நாம போய் எழுந்துருன்னு சொன்னா ராமானுஜரே கோபித்து கொண்டால் என்ன செய்வது அப்படி ஒரு சிலர் யோசித்தார்கள். ஆனா கிடாம்பி ஆச்சான்னு ஒரு சிஷ்யர், அவர் கிடுகிடுன்னு ஓடினாராம். ராமானுஜருடைய திருமேனி அந்த வெயில் மணல்ல வாடுவது அவருக்கு பொறுக்கல. அப்படியே ராமானுஜரை தூக்கி தம்முடைய மடியிலே கிடத்தி கொண்டு திருக்கோட்டியூர் நம்பியை பார்த்து கிடாம்பி ஆச்சான் கேட்டாராம், ஐயோ சுவாமி உங்களுக்கு இரக்கம் இல்லையா? ஒரு ரோஜா பூவை ஒரு தாமரை பூவை போட்டு இப்படி நடுவெயிலில் வாட்டுவது போல எங்கள் ராமானுஜர் திருமேனியை இப்படி வாட்டலாமா? அவருடைய குணத்தை பாருங்கள் நார். திருக்கோட்டியூர் நம்பி சொன்னாராம், கிடாம்பி ஆச்சானே உமக்காகத்தான் காத்திருந்தேன்னாராம். எதுக்குன்னா ஸ்ரீரங்கத்துல ஒரு சிலர் ராமானுஜருக்கு விஷம் வைத்து விட்டார்கள் அவருடைய பிரசாதத்துல, பிக்ஷையில. அதனால ராமானுஜர் என்ன பண்ணிட்டார், ஒரு சன்னியாசிக்கு விஷம் வைக்கும் அளவுக்கு யாரோ ஒருத்தன் முடிவெடுத்திருக்கான்னா இனி நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷத்தை ராமானுஜர் சாப்பிடலைனாலும் இனி நான் உண்ணாவிரதம், உணவே உட்கொள்ளாமல் இருந்து உயிர் மாய்க்கப் போகிறேன்னு முடிவெடுத்தார் ராமானுஜர். எல்லாரும் கேட்டாலாம், யாரோ ஒருத்தன் விஷம் வச்சதுக்கு நீங்கள் எதற்காக உண்ணாமல் இருந்து உயிர் மாய்த்து கொள்ள வேண்டும்னு கேட்டா. அதுக்கு ராமானுஜர் பதில் சொல்றார், ஒரு சன்னியாசி எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த சன்னியாசிக்கு ஒருத்தன் விஷமே வைக்கணும்னு நினைச்சிருக்கான்னா அவன் மனச நான் எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருப்பேன்னாராம். இப்படி யாருக்காவது யோசிக்க தோணுமா? ராமானுஜர் சொல்றார், அவன் மனசை நான் எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருந்தா ஒரு சன்னியாசிக்கு விஷம் வைக்கணும்னு அவன் நினைப்பான், அதனால நான் உணவே உட்கொள்ள மாட்டேன்னு இருந்தாராம். அதனால இப்ப திருக்கோட்டியூர் நம்பி வந்து என்ன சொன்னார், ராமானுஜரை மீண்டும் உணவு உட்கொள்ள சொல்லணும்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் யார் ராமானுஜருக்கு பிரசாதம் தயாரித்து தருவது? அப்படி ராமானுஜருக்காக உணவு தயாரிப்பவர் தனக்கு என்னானாலும் பரவாயில்ல, தான் செத்தாலும் பரவாயில்ல, ராமானுஜர் வாழ வேண்டும் என்று நினைப்பவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் யார் என்று தேடிக்கொண்டு வந்தேன். கிடாம்பியாச்சானே, உங்களுக்கு தான் ராமானுஜர்ட்ட அவ்வளவு ஈடுபாடு இருக்கு. என்ன காரணம்னா, உங்களுக்கு ஆச்சாரியன்ட்டேந்து ஒரு சாபம் வந்தாலும் பரவாயில்ல, ராமானுஜர் திருமேனி வெயில்ல வாடக்கூடாதுன்னு தூக்கி மடியில் கிடத்தினீர்கள் அல்லவா? அப்ப நாளைக்கு உணவுல விஷமே இருந்தாலும் நீங்கள் அந்த விஷத்தை சாப்பிட்டு உயிரை விடுவீர்களே ஒழிய ராமானுஜருக்கு ஆபத்து வராமல் பார்த்துக் கொள்வீர்கள். கிடாம்பி ஆச்சான் தான் இனி ராமானுஜருக்கு மடப்பள்ளி கைங்கரியம் உணவு தயாரித்து தர வேண்டும் என்று திருக்கோட்டியூர் நம்பி நியமித்தார் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்போ கிடாம்பியாச்சான் போன்ற மகான்கள் காமுரு சீலன், ராமானுஜருடைய அந்த சீலத்தை பார்த்து விரும்புகிறார்கள். இங்கே கற்றவர் என்பது கிடாம்பியாச்சானை குறிக்கிறதுன்னு வியாக்கியானம் பண்றார் பிள்ளைலோகம் ஜீயர். காமுரு சீலன்னா ராமானுஜருடைய குணத்தை பார்த்து விரும்புகிறார்கள். எவ்வளவு தூரம் விரும்புகிறார்கள் என்றால், எனக்கு ஒரு ஆபத்தே வந்தாலும் பரவாயில்ல, அவர் நன்னா இருக்கணும், எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல, ராமானுஜர் வாழணும்னு கிடாம்பியாச்சானை போல தான் போய் மடப்பள்ளி கைங்கரியம் பண்ணணும்னா அவரை போல ஒருத்தர் பண்ணணும்னு திருக்கோட்டியூர் நம்பிய நியமித்தாரே, அப்படிப்பட்ட மகான்கள் ராமானுஜருடைய குணங்களை பார்த்து வியந்து வியந்து விரும்புகிறார்கள். அப்படி விரும்பக்கூடிய குணங்கள் நிறைந்தவர் கற்றவர் காமுரு சீலன். அடுத்து அந்த ராமானுஜர் என்ன பண்ணார்னா, ஏற்கனவே பார்த்தோம், அற்புதங்களால் எல்லாரையும் ஜெயிக்கல, முறைப்படி வாதம் பண்ணி வென்றார். என்ன வாதத்தை முன்வைத்தார்னா, கருதறிய பற்பல் உயிர்களும் பல்லுலகு யாவும் பரணது என்னும் நற்பொருள் தன்னை. அனைத்து உலகங்களும் அந்த உலகங்களில் வாழக்கூடிய எண்ணற்ற உயிர்களும் பகவானுடைய சொத்து என்ற சித்தாந்தத்தை அனைவர் மனத்திலும் பதியும்படியாக உணர்த்தி கொடுத்தார் ராமானுசர். யாரெல்லாம் கருதறிய பற்பல் உயிர்களும், கருது அரியன்னா எண்ணி பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். ஜீவாத்மாக்கள்ங்கிறது கவுண்ட்லெஸ், இன்ஃபினிட்டி, இவ்வளவுதான் ஜீவாத்மாக்கள்னு எண்ண முடியாது. அப்படி கருதறிய எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்ட பற்பல் உயிர்களும், உயிர்னா ஜீவாத்மா, பற்பல் உயிர்களும் பலவிதமான ஜீவாத்மாக்கள். ஏன்னா ஜீவாத்மாக்களின் தன்மை ஒரே மாதிரி இருந்தாலும் தேவன், அசுரன், மனிதன், மிருகம், பறவை, ஒரு நுண்ணுயிரி, இப்படியெல்லாம் பலவிதமான ஜென்மங்கள் எடுக்கிறார்கள். அப்போ எத்தனை எத்தனை எண்ணிலடங்காத ஜீவாத்மாக்கள் இருந்தாலும் பல் உலகு யாவும், அது போல எண்ணிக்கையில் அடங்காத எத்தனையோ உலகங்கள் இருக்கு. இந்த ஒரு பிரம்மாண்டத்திலே நாம ஈரேழு பதினான்கு உலகங்கள்ங்கிறோம். இது போல பல பல பிரம்மாண்டங்கள், பல பல உலகங்கள் உண்டு. அப்போ எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் எண்ணிக்கை இல்லை, எவ்வளவு உலகங்கள் இருக்குங்கிறதும் எண்ணி பார்க்க முடியாது. ஆனால் கருதறிய பற்பல் உயிர்களும், எண்ணிக்கையில் அடங்காத எல்லா ஜீவாத்மாக்களும், பல்லுலகு யாவும் பல பல பிரம்மாண்டங்கள் உலகங்களும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை. பரன்னா ரொம்ப உயர்ந்தவன், ரொம்ப உயர்ந்தவனான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கிறானே, பரன் என்ற இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன்னா பெருமாள் எவ்வளவு பரன், எவ்வளவு உயர்ந்தவன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏதோ நீங்களுக்கும் நீங்களும் நானும் உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தலைவன் அர்த்தம் இல்ல. ஏதோ இந்த உலகம், இதுல ஒரு நாடு ஒரு மாநிலம் இதுக்கு மட்டும் தலைவன் இல்ல. பற்பல் உயிர்களும் இந்த உலகத்துல எத்தனை ஜீவாத்மா இருந்தாலும் அத்தனை பேருக்கும் தலைவன் பகவான். எத்தனை எத்தனை லோகங்கள் இருந்தாலும் அத்தனைக்கும் தலைவன் பகவான். அப்ப பரன் நமக்கு ஏதோ எளிமையாக நம்ம ஊர்ல வந்து கோவில் கொண்டு விட்டார், நம்ம வீட்டுல வந்து விக்கிரக வடிவிலேயோ சாலக்கிராம வடிவிலேயோ வந்துட்டார்னு அவ்வளவு தாழ்ந்தவர்னு மட்டும் நினைச்சுடாதீங்கோ. பரன் பகவான் ரொம்ப உயர்ந்தவன். பரன் அது, பரன் அதுனா அந்த பகவானுடைய சொத்து. அப்போ ஜீவாத்மாக்கள், ஞானமுள்ள ஜீவாத்மாவும் பகவானுடைய சொத்து. ஞானமில்லாத இந்த உலகங்கள், உலகில் உள்ள ஜட பொருள்களும் பகவானுடைய சொத்து. கருதறிய பற்பல் உயிர்களும் பரனது. பல்லுலகு யாவும் எல்லா உலகங்களும் பரனது, பரனாகிய பகவானுடைய சொத்து என்னும் நற்பொருள் தன்னை என்கிற இந்த நல்ல பொருள், அதாவது வேதத்தின் ரொம்ப சாரமான விஷயம், இந்த நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே, நானிலம் என்றால் இந்த பூமியை குறிக்கிறது, இந்த பூமியிலே வந்து நாட்டினனே, வந்து ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணி நாட்டினனே மக்கள் மனதில் பதியும்படியாக நிலைநாட்டி கொடுத்தாராம். அப்ப ராமானுஜர் நமக்கு உணர்த்திய சித்தாந்தம் என்னன்னா, அவர் ஏதோ மேஜிக் பண்ணி மாயாஜாலத்தால எல்லாரையும் ஈர்க்கல, அல்லது இந்த மெஸ்மரைஸ் பண்றதும்பாங்களே அந்த மாதிரி ஏதோ பண்ணி எல்லார் மனசையும் குழப்பல, மூளைச்சலவை பண்ணல. மாறாக நற்பொருள் தன்னை, இந்த நல்ல விஷயத்த ஒத்தொத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு புரியற மாதிரி உபதேசித்தாராம். அதுலயும் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. நான் மேஜிக் பண்ண மாட்டேன், அர்த்தத்தை மட்டும் சொல்லுவேன்னா அதை வெறும் வேதாந்தம்னு சொன்னாலும் மக்கள் கேட்க மாட்டார்கள். ராமானுஜர் என்ன பண்ணாராம், இது வேதாந்தங்கள்ல இருக்கு, பெருமாளுக்கு எல்லாமே சரீரம், எஸ்ய பிருத்திவி சரீரம், எஸ்ய தேஜஸ் சரீரம், எஸ்ய ஆத்மா சரீரம், பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம், இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இதை புரியறாப்புல சொல்லணுமே. ராமானுஜர் ஸ்ரீராமாயணத்திலேருந்து உதாரணம் சொல்லி சொல்லி உலகங்களும் உயிர்களும் பகவான் சொத்துங்கிறத உணர்த்தினாராம். என்ன உதாரணம் சொன்னார்னா, ராமன் கானகம் போனான், அந்த துக்கத்துல தசரதன் வானகம் போனான், அதுக்கப்புறம் பரதனை அழைத்து வந்து ஈமக்கிரியை எல்லாம் தசரதனுக்கு பண்ண வச்சுட்டு வசிஷ்டர் பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணலான்னு திட்டமிடுகிறார். அப்ப நடு சபையில பரதன் ஹோன்னு அழுதுண்டு வசிஷ்டரை கேட்டான், ஏன் சுவாமி ஆச்சாரியரே, நீங்க எல்லா வேதமும் படிச்சவர் தானே, அடியேனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க முடியும்னு கேட்டான். வசிஷ்டர் கேட்டார், இல்லப்பா உங்க அப்பா போறதுக்கு முன்னாடி உனக்குத்தான் பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டு போயிருக்கார், தசரதர் என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றத்தானே நாங்கள்லாம் இருக்கோம்னார். பரதன் சொன்னா, ரொம்ப தப்பு சுவாமி, நீங்க ஆச்சாரியன், அடியேன் சொல்லணும்னு தேவையில்லை, எல்லா தர்மமும் அறிந்தவர். ராஜ்யம் ச அகம் ச ராமஸ்ய தர்மம் வக்து மிகார்ஹசி. வசிஷ்டரே, இந்த ராஜ்யமும் ராமனுடைய சொத்து, பரதனும் ராமனுடைய சொத்து, ஒரு சொத்து எப்படி இன்னொரு சொத்தை பாதுகாக்க முடியும்னா பரதன் கேட்கிறான். ரொம்ப நியாயமான கேள்வி. ஒருத்தர் வீட்டிலேருந்து வெளியில போறார். வெளியில போறவர் தன்னுடைய சேரை பார்த்து சொன்னாராம், என் சேரே நீ டேபிளை பார்த்து கொண்டு போனாராம், அந்த மாதிரி சேர் டேபிளை பார்த்துக்குமான்னு கேட்கறான் பரதன். அதுக்கு உடனே அந்த சபையில ஒரு முனிவர் உதாரணம் சொன்னாராம், நீ ஏன்பா அப்படி நினைக்கிற, பொட்டியும் அவரோட சொத்து, பணமும் அவரோட சொத்து, பெட்டி என்ற சொத்து பணம்ங்கிற சொத்தை பாதுகாக்கலையான்னார். பரதன் சொன்னா, ரொம்ப நன்றாக சொன்னீர்கள், பெட்டி என்பது தானாக பணம்ங்கிற சொத்தை பாதுகாக்காது. அந்த பெட்டியில இந்த ஓனரா யார் இருக்காரோ அவர் நம்பர் லாக் வச்சு பூட்டு போட்டு பூட்டி வச்சுட்டு போனா பெட்டி அப்படியே இருக்குமே ஒழிய பெட்டி தானா பாதுகாக்காது. இவர் போட்ட பூட்டு சாவிங்கிறது சாவி இவர் கையில இருக்கிற வரைக்கும் பாதுகாக்கும். அதே சாவி இன்னொருத்தன் கைக்கு தப்பித்தவறி போனாலும் எந்த பெட்டியை நீ பாதுகாப்புன்னு நினைச்சிட்டு இருக்கியோ அந்த பெட்டியே இன்னொருத்த சாவியை போட்டாலும் திறந்து கொடுத்து பணத்தை எடுத்துன்னு போன்னு கொடுத்துரும். நன்றாக யோசித்து பாருங்கள், என்னைக்குமே ஒரு பொருள் என்பது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. அதை கையாளுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம வீட்டு கதவும் பூட்டும் நமக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறோம். வீட்டு கதவும் பூட்டும் பாதுகாப்பு இல்ல, அதை ப்ராப்பரா பூட்டி நாம கையில சாவியை வச்சுட்டு இருக்கோமே, அந்த சாவியை நாம வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் தான் பூட்டும் சாவியும் நமக்கு பாதுகாப்பு. இதே சாவி இன்னொருத்தங்கைக்கு போச்சுன்னா அது எப்படி நமக்கு பாதுகாப்பாகும்? அதனால பரதன் சொல்றான், உலகத்தில் என்றுமே ஒரு சொத்து இன்னொரு சொத்துக்கு பாதுகாப்பாக ஆக முடியாது. எல்லா சொத்தையும் சேர்த்து யார் உடையவனோ அவன்தான் பாதுகாக்க வேண்டும். என்னை காக்க வேண்டியவனும் ராமன், ராஜ்யத்தை காக்க வேண்டியவனும் ராமன். அப்படி இருக்க ராஜ்யத்தை நான் காப்பதான் கேட்டானா பரதன். இதை அப்படியே பொருத்தி பாருங்கோன்னார். இது ராமானுஜர் காட்டிய விசேஷார்த்தம். பரதன்கிறவன் அறிவுள்ள ஜீவாத்மா, அவனும் ராமனுடைய சொத்து. அயோத்தி ராஜ்யம்ங்கிறது அறிவில்லாத ஜடப்பொருள், அதுவும் ராமனுடைய சொத்து. அப்ப நாம என்ன பண்றோம்னா, இது ஏன் சொத்தா உன் சொத்தான்னு அடிச்சுக்கிறோம். இது அடிச்சுக்காதப்பா, நீயே பகவானுடைய சொத்து. அப்போ கருதறிய பற்பல் உயிர்களும் பரதன் ஸ்தானத்தில் உள்ள ஜீவாத்மாக்களும் பல்லுலகு யாவும் அயோத்தி ராஜ்யத்தின் ஸ்தானத்தில் உள்ள உலகங்களும் பரணது என்னும் ராமனுடைய சொத்து என்பது போல் பரமன் பகவானுடைய சொத்து என்னும் நற்பொருள் தன்னை. இந்த நல்ல அர்த்தத்தை வேதத்தை விளக்க வந்தவை இதிகாச புராணங்கள். அப்ப அந்த சரித்திரத்தை கொண்டே இந்த அர்த்தத்தை இந்நானிலத்தை வந்து நாட்டினனே. இந்த நானிலத்தில் இந்த பூமியில் வந்து ராமானுஜர் அவதாரம் பண்ணி உபதேசம் செய்து நாட்டினனே. நன்றாக ஸ்ட்ராங்கா நிலைநாட்டிட்டாராம். ஏன்னா ராமானுஜர் எப்ப இந்த அர்த்தத்தை நிலைநாட்டிட்டாரோ இதை இனி யாராலும் மறுக்கவே முடியாது, அந்த மாதிரி நிலைநாட்டினார். அதனாலதான் சுவாமி வேதாந்த தேசிகனும் கூட சங்கல்ப சூரியோதயத்துல அழகான ஒரு ஸ்லோகம் சொல்றார். ஆபாத சூடம் அனபாயினி தர்ஷனேஸ்மின் ஆசாசனீயம் அபரம் ந விபக்ஷ ஹேதோஹோ ஆபாத சாந்தி மதுரான் புனர் அஸ்மதீயான் அந்யோன்ய வைர ஜனனி விஜகாத்துவ சூயா ராமானுஜருடைய சித்தாந்தம் இருக்கே, தலையிலேந்து கால் வரைக்கும் ஒரு தோஷம் கிடையாது. யாராலும் எது சொல்லியும் இந்த ஒரு செங்கல்ல கூட உருவ முடியாது. அவ்வளவு நிலைநாட்டி இருக்கிறார் ராமானுஜர். அதனால இனி யார் வாதம் பண்ணாலும் புதுசா நாம ஒரு பாயிண்ட் எடுத்து பேச வேண்டாம். ஏன்னா என்ன பாயிண்ட் பேசணுங்கிறத ஏற்கனவே ராமானுஜரே எழுதி வச்சுட்டார். ஆனா ஒண்ணு, நமக்குள்ள சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக இருந்தால் சம்பிரதாயம் என்பது தழைக்கும். நமக்குள்ளேயே நீயா நானான்னு சண்டை போட்டுருந்தா அது வேறன்னு இந்த ஸ்லோகத்திலேயே தெரிவிக்கிறார். ஆகையினால ராமானுஜர் ஒரு தோஷம் இல்லாமல் யாராலும் வந்து கலைக்க முடியாதபடி அசைக்க முடியாதபடி நாட்டினனே இந்த நெறியை எல்லாரும் பகவானுடைய சொத்து. ராமானுஜ சம்பிரதாயத்தை ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் ஜடப்பொருள்களும் பகவானுடைய சொத்து, அறிவுள்ள ஜீவாத்மாக்களும் பகவானுடைய சொத்து, எல்லாத்தையும் சொத்தாக கொண்டு தலைவனாக உடையவனாக ஓனராக இருப்பவன் பகவான். இதை ஆழமாக நிலைநாட்டினார் ராமானுஜர்ங்கிறது பாசுரத்தின் கருத்து. அப்ப அற்புதங்கள் செய்யவல்ல ராமானுஜர் செம்மையோடு நேர்மையோடு தத்துவங்களை மக்களுக்கு உபதேசித்தார். ஒரு கற்பக மரம் தேடி வருவது போல் வந்து எல்லா நன்மைகளும் அடியேனுக்கு அளித்தார். கிடாம்பியாச்சானை போன்ற கற்ற பண்டிதர்கள் அவர்கள் வியக்கும்படியான நற்குணங்களோடு விளங்கினார். எல்லா ஜீவாத்மாக்களும் ஜெகத்தாகிய உலகமும் பகவானுடைய சொத்துங்கிறத மக்களுக்கு புரியும்படியாக நிலைநாட்டினார். இவை அத்தனையும் ராமானுஜர் செய்த பணிகள். அற்புதன் செம்மை ராமானுசன் என்னையாள வந்த கற்பகம் கற்றவர் காமுறு சீலன் கருதறிய பற்பல் உயிர்களும் பல்லுலகு யாவும் பரணதென்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The wonderful righteous Ramanuja is the wish-giving tree that came to protect me. His attributes are loved by scholars. He established firmly on this earth that all souls and all objects in this universe are the properties of the great Lord என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரத்துல ராமானுஜருடைய அவதாரத்தாலே ஒரு மூன்று மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஏற்கனவே ஒரு மூணு பார்த்தோம். இப்ப அடுத்த ஐம்பத்தி நாலாம் பாட்டிலும் ராமானுஜர் அவதாரத்தால் ஒரு மூன்று மாற்றங்கள் நிகழ் நிகழ்ந்தன என்று தெரிவிக்கிறார். என்ன மூன்று மாற்றங்கள்? அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
அற்புதன் செம்மை ராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுரு சீலல். அற்புதன் செம்மை இராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுரு சீலல். கருதரிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகு யாவும் பரனதென்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. கருதரிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகு யாவும் பரனதென்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே.